ஏய் என்னடி விஜயசாந்தி பட போஸ்டர் மாதிரி துப்பாக்கியோட போஸ்ட் கொடுத்து நிக்கிற?
மிலிட்டரி ஆபீசரோட மிஸ்ஸஸ் ஆக போறல, அதான் அவரளவுக்கு என்ன நான் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த துப்பாக்கியில தான் சுட ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
ஓஹோ, ஏய் அங்க பாரு, உனக்கு ட்ரைனிங் கொடுக்க மிலிட்டரியே வந்துட்டு இருக்கு.
அட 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 அட, என்ன நட என்ன உட. தங்கப்பதக்கம் சிவாஜிக்கு அப்புறம், மூன்று முகம் ரஜினிக்கு அப்புறம், காக்கி சட்டை கமலுக்கு அப்புறம், வால்டர் வெற்றிவேல் சத்யராஜுக்கு அப்புறம் இந்த யூனிஃபார்முக்கு ஏத்த கெட்டப் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. ம்
டார்லிங், மத்தவனுக்கெல்லாம் ஓ குரூப்பு பி குரூப்னு பல குரூப்ல ரத்தம் ஓடுது.
ம் என்ன எம் ஃபார்
எனக்கு என்ன குரூப்ல ஓடுது தெரியுமா? எம் குரூப்ல ஓடுது, மிலிட்டரி குரூப்ல ஓடுது.
வாவ். உங்ககிட்ட தான் நான் சுட கத்துக்கணும்.
என்னடா சுடணும் சொல்லு? தோசை சுடணுமா, இட்லி சுடணுமா, புரோட்டா சுடணுமா, வடை சுடணுமா? வேணுங்கிற சுட்டு தள்ளுற தின்னு உடம்ப தேத்து. இப்படி ஊத்தி இப்படி சுத்தி விட்டு சுட்டா தோசை, ஒரே இடத்துல ஊத்தி அவிச்சா இட்லி, புரட்டி புரட்டி போட்டா பரோட்டா.
பரோட்டாவா? ஐயய்ய, என்னடி உன் ஆள் பெரிய மிலிட்டரி கேப்டன் சொன்ன, இது கிச்சன் பார்ட்டிடி.
ஏய் தூமாங்கோலி டார்லிங், நீங்க அதெல்லாம் நல்லா சுடுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனா இப்ப நீங்க சுட வேண்டியது துப்பாக்கியில.
துப்பாக்கியா?
பாத்தியாடி பாத்தியாடி, துப்பாக்கினதும் என் டார்லிங் எவ்வளவு அட்டென்ஷன்ல நிக்கிறாருன்னு. இங்க பார், அவரு கருப்பு ஜாக்கி சான். இப்ப துப்பாக்கி எடுத்து பறந்து பறந்து சுட போறாரு. நீங்க எல்லாம் வேடிக்கை பாருங்க.
துப்பாக்கியில சுடவா? நான் குறி வச்சு சுட்டாலே குறுக்க பறக்க போறவளா செத்துருவாரு. ஐயோ, இன்னைக்கு எவன் ஜாக போறா தெரியலையே. இருக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், பாப்போம்.
மகனே மகனே, உன் கல்யாண பத்திரிகையை அடிச்சு லம்பா லவட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
என்னப்பா?
வா போகலாம்.
ஆமாமா டார்லிங், நான் எங்க அப்பா கூட போய் பத்திரிக்கை கொடுத்து வந்துடுறேன்.
இருங்க இருங்க, இப்பதான் எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு. மாமா இங்க வாங்க.
தள்ளு இப்படி.
நான் மாமா தலையில பழத்தை வைப்பேனா, அவரு குறி பார்த்து சுடுவாராம்.
ஐயோ
எது சன்னு கண்ணால என்ன சுடுவானா? என்ன கன்றாவிடா இது? இந்த குண்டு ஒரு குண்டு தூக்கி போடுது.
அப்பா, ஆரம்பத்திலே ஓந்தலையில தான் ஆரம்பம் எனக்கு தெரியாதுப்பா. கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அதான்டா கவலையா இருக்குது. அம்பாடி, இப்படி செய்யலாமா? உங்க அப்பனை வர வச்சு அவரு தலையில பழத்தை வச்சு இவனை விட்டு அவரை சுட வைப்போம்.
ஐயா, அது வழுக்கு தலை மாமா, பழத்தை வச்சா பொழுக்குன்னு கீழே விழுந்துரும்.
வழுக்க தலைக்கு இப்படி ஒரு சேஃப்டியா? இது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா காலையில கன்னத்தை வழிக்கும் போதே கபாலத்தையும் சேர்த்து வழிச்சிருப்பேனே.
போங்க மாமா. ஏய், துப்பட்டாவை சுத்தி வை. இந்த ஆப்பிள் பழத்தை எடுத்து மாமா தலை மேல வைங்க.
டார்லிங் டார்லிங், இப்படி செஞ்சானா ஆப்பிள் வந்து ஓல்டு பேஷன், தர்பூசணி வச்சா லேட்டஸ்டா இருக்கும்ல.
என்ன லேட்டஸ்ட்?
இல்ல ஏரியா பெருசு, சூட் பண்ணோம்னா வெடிச்சு நாலா பக்கமும் சிதறும் போது கொஞ்சம் கண்ணுக்கு கலர்ஃபுல்லா இருக்கும்ல.
ஓகே. ஏய், தர்பூசணி தூக்கி மாமா தலை மேல வைங்க. மாமா போங்க போங்க.
பாத்துரா, படக்கூடாத இடத்துல பற்ற போகுது.
கல்யாணத்துக்கு முன்னால நீதான் பலியா வேண்டாம் நினைக்கலப்பா. பழத்தை எடுத்து வைங்க.
Come on, catch it.
அப்பா.
1 2. ஏன் கை நடுங்குது?
மிலிட்டரியில AK-47 பீரங்கி டாங்கி எல்லாம் பிடிச்சு பெரிய லெவல்ல பழகிட்டனா இங்க வந்து கொக்கெல்லாம் சுடுற துப்பாக்கி பிடிச்சோன்னா கூசுது.
கூசப்படாது. Come on, shoot it.
Okay.
மகனே, துப்பாக்கியை கொஞ்சம் தூக்கி பிடிப்பா, கீழே இறக்கி சுட்ட நெஞ்சு பஞ்சர் ஆயிடும்.
சுடும் போது பேசாதயா.
இன்னும் கொஞ்சம்ப்பா, கொஞ்சம்.
அப்பா காக்கா.
இது சுட்ட காக்காயா சுடாத காக்காயா? எப்படியோ கபாலத்துக்கு வந்தது காக்காயோட போச்சு.
என்ன டார்லிங் இது? பழத்தை சுட சொன்னா காக்காயை சுட்டிருக்கீங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல டார்லிங், காக்கா வந்து அந்த தர்பூசணியை கொத்தி தூக்கி போப்பாச்சு. அதான் முதல்ல காக்காயை சுட்டுட்டு அப்புறம் பழத்தை சுடலாமேன்னு.
ஓகே, பறக்கிற காக்காயை பளிச்சுன்னு சுட்ட உங்களுக்கு பழத்தை சுடுறது ஏமாத்திரம். ஓகே, நான் உங்களை ஹஸ்பண்டா ஏத்துக்கிறேன். All the best.
அப்ப நான் போயிட்டு வரதா தாயி? வர்றேன். அப்பா, கொஞ்ச நேரத்துல எங்க அப்பா மேல போயிருப்பா, நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன். குடும்பமே தரிசா இருக்கும். இந்த காக்கா வந்து காப்பாத்துச்சு. காக்கா வாழ்க.